சென்னை பெங்களூர் இரண்டடுக்கு டபுள் டெக்கர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இனி ஏசி இல்லாத இரண்டாம் வகுப்பு பெட்டிகளும் இணைக்கப்பட உள்ளது. மற்றும் சென்னை பெங்களூர், கோவை பெங்களூர் இரண்டடுக்கு ரயில்கள் இரண்டும் பெட்டி பகிர்மானம் செய்ய உள்ளது. இதனால் உதய் எக்ஸ்பிரஸ் வேறெங்காவது நீட்டிக்கப்பட வாய்ப்புள்ளதா? இதை பற்றியெல்லாம் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு ரயில்வேயில் தமிழ்நாட்டில் இரண்டு வழித்தடங்களில் டபுள் டக்கர் என்று அழைக்கப்படும் இரண்டு அடுக்கு வகையிலான ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இரண்டு ரயில்களும் பெங்களூரை மையமாக வைத்து ஒன்று சென்னைக்கும் மற்றொன்று கோவைக்கும் என இயக்கப்பட்டு வருகிறது. 2013 சென்னையிலிருந்து பெங்களூருக்கு இரண்டு அடுக்கு டபுள் டெக்கர் ரயில் சேவையானது தனது பயணத்தை துவங்கியது. இந்த ட்ரெயினோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 22625 22626. அதே போல 2018ஆம் ஆண்டு கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூருக்கு உதய் எக்ஸ்பிரஸ் என்ற பெயர்ல டபுள் டெக்கர் ரயிலானது தனது பயணத்தை துவங்கியது. இந்த ரயிலோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 22665 22666. இப்போ இந்த இரண்டு ரயில்களையும் ரேக் ஷேரிங் என்று அழைக்கப்படும் பெட்டி பகிர்மான முறையில் கொண்டு வருவதற்கு தெற்கு ரயில்வேயானது முடிவு செய்திருக்கிறது. என்னதான் இந்த இரண்டு ரயில்களும் டபுள் டெக்கர் வகையிலான ஏசி ரயில்களாக இருந்தாலும் கோயம்புத்தூர் டபுள் டெக்கர் ரயிலில் மட்டும் இரண்டாம் வகுப்பு அமரும் வகையிலான இருக்கைகள் கொண்ட பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கோயம்புத்தூர் உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலும் முழுவதும் ஏசி வகையிலான டபுள் டெக்கர் ரயிலாக தான் இயக்கப்பட்டது. பிற்காலத்தில் பயணிகள் வருகை என்பது இந்த ரயிலுக்கு மிகவும் சொற்ப அளவில் குறைந்த காரணத்தினால பிற்காலத்தில் இந்த ரயிலில் 2S என்று அழைக்கப்படும் அந்த இரண்டாம் அமரும் வகையிலான பெட்டிகளானது இந்த ரயிலில் இணைக்கப்பட்டது. அதாவது சேர் கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சென்னை டபுள் டெக்கர் ரயிலில் அது போன்ற எந்த மாற்றங்களும் செய்யப்படவில்லை. 12 பெட்டிகளுடன் சென்னை பெங்களூர் டபுள் டெக்கர் ரயில் இயங்கி வருகிறது. 14 பெட்டிகளுடன் கோயம்புத்தூர் பெங்களூர் டபுள் டெக்கர் ரயிலானது தற்போது இயங்கி வருகிறது. ஆனால் தற்போது இந்த இரண்டு ரயில்களுக்கும் ஒரே வகையிலான பெட்டிகளை இணைத்து பெட்டி பகிர்மானம் செய்வதற்கு தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. 15 பெட்டிகள் இதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பெட்டி ஜெனரேட்டர் காராகவும் மற்றொன்று SLRD பெட்டியாகவும் 5 2S சேர் கார் பெட்டிகளும் 8 ஏசி டபுள் டெக்கர் பெட்டிகளும் சேர்த்து மொத்தமாக 15 பெட்டிகள் சென்னை பெங்களூர் டபுள் டெக்கருக்கும் கோயம்புத்தூர் பெங்களூர் உதய் எக்ஸ்பிரஸுக்கும் என இரண்டு ரயில்களுக்கும் புதிய கம்போசிஷனாக வழங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் இது நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதன் மூலமாக சென்னையிலிருந்து டபுள் டெக்கர் ரயிலில் இரண்டாம் வகுப்பு அமரும் சேர்கார் பெட்டியில் நீங்கள் பயணம் செய்ய முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெற உள்ளது. 2019ற்கு பிறகு எந்த வழித்தடத்திலும் இந்த டபுள் டெக்கர் ரயில்களானது அறிமுகப்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் இந்த ரயில்களில் பல்வேறு குறைகள் பொதுமக்கள் சார்பாக கூறப்பட்டது. அதாவது மேலே இடிக்கின்றது, அதே போல வசதியாக அமர முடியவில்லை, இது போன்ற பல்வேறு குறைகள் கூறிய காரணத்தினால இந்த ரயில்களின் தயாரிப்பை இந்திய ரயில்வேயானது நிறுத்திவிட்டது. தற்போது இந்தியாவில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களில் இந்த டபுள் டெக்கர் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் சென்னை பெங்களூர், கோவை பெங்களூர். இப்போ நம்ம மெயின் டிஸ்கஷனுக்கு வரலாம். சென்னையிலிருந்து பெங்களூருக்கு போற டபுள் டெக்கர் எக்ஸ்பிரஸ் வாரத்தில் 7 நாட்களும் இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் கோயம்புத்தூர் பெங்களூர் உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தற்போது செவ்வாய்க்கிழமை நீங்களாக இயங்கி வருகிறது. இதை புதன்கிழமை நீங்களாக இயங்கும்படி மாற்றியமைப்பதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியம் அனுமதி அளித்து அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இந்த இரண்டு ரயில்களும் ரேக் ஷேர் செய்யும் பொழுது உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலும் தினசரி ரயிலாக மாற்றப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இப்போ அடுத்த ஒரு டிஸ்கஷனுக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ட்ரெயினுக்கான மெயின்டெனன்ஸ் சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகுறதுக்கு தான் ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்கு. தற்போது கோயம்புத்தூர் பிட்லைனை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்லேருந்து பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்கப்பட்டு வருவதால் அங்கிருந்து எந்த பகுதிக்குமே ரயில் இயக்க முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே பிட்லைன் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தெரிவித்திருந்தாங்க. இப்போ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் புதிதாக தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான ஒரு நேரமானதும் கோயம்புத்தூர் பிட்லைனில் தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் கூட இந்த ரேக் ஷேரிங் என்ற முறையில் பெட்டி பகிர்மானம் செய்து சென்னைக்கு அனுப்புவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றொரு கோணத்தில் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து தற்போது வரை சில இருக்கைகள் காலியாக தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரயில் அறிவிக்கப்பட்ட ஆண்டிலிருந்தே இந்த ரயிலை கேரள மாநிலத்தின் பாலக்காடு வரை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை அங்குள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் மூலமாக ரயில்வேக்கு விடுக்கப்பட்டு வந்தது. அதே போலவே 2019 தெற்கு ரயில்வே சார்பாக இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பாலக்காடு டவுன் வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே ஏற்கனவே பரிந்துரை செய்திருக்கிறது. ஆனால் அதன் பிறகு கோவிட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்ததுனால அந்த ப்ரொபோசல்ஸ் எல்லாமே அப்படியே ஹோல்டில் இருந்துச்சு. இப்போ இந்த ட்ரெயின் பாலக்காடுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணால் பாலக்காடில் பிட் லைன் கிடையாது, மெமு ஷெட் மட்டும்தான் இருக்குது. ஏற்கனவே ரயில்வே வாரியத்தால் அனுமதிக்கப்பட்டு பாலக்காடு டவுனில் ரயில்களை பராமரிப்பு செய்வதற்கான பிட்லைன் அமைப்பதற்கு ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பராமரிப்பை சென்னைக்கு மாற்றும் பொழுது இந்த ரயிலை எளிதாக பாலக்காடுக்கு நீட்டிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பெறும். இந்த ரயிலின் பராமரிப்பு கோயம்புத்தூரில் இருக்கும் வரை மட்டுமே இந்த ரயில் கோயம்புத்தூரிலிருந்து புறப்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். இதுவே இது சென்னைக்கு மாறும் பட்சத்தில் கேரள மாநிலத்தின் பாலக்காடுக்கு நீட்டிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். அது ரயில்வேயின் கையில் தான் இருக்கிறது. இதன் பராமரிப்பை சென்னையில் வைக்கப் போகிறார்களா அல்லது கோயம்புத்தூரில் வைக்கப் போகிறார்களா என்று. ஆனால் 2019 இது பரிந்துரை செய்யப்பட்டது பாலக்காடு டவுன் வரை நீட்டிப்பதற்கு. பாலக்காடு டவுனில் பிட்லைன் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே முடித்த பிறகு தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ ரேக் ஷேரிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து இந்த ட்ரெயினை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது ரயில்வேயோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் மட்டும்தான் தெரியும். ஒருவேளை இந்த பராமரிப்பு நேரம் கிடைக்காத காரணத்தினால் சென்னைக்கு மாற்றுகிறார்களா அல்லது வருங்காலத்தில் நீட்டிப்பு செய்வதற்கான ஒரு துவக்கமா இது என்பது பற்றியும் தெரியவில்லை. அனைத்திற்கும் காலம் கூடிய விரைவில் பதில் சொல்லும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.